இப்போ வந்து வடக்க தெற்கு வடக்க கால் வச்சு படுக்கக்கூடாது, தெற்க கால் வச்சு படுக்கக்கூடாது, அங்கே கால் வச்சு படுக்கக்கூடாது, இங்கே கால் வச்சு படுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சரி, அதில் ஏதாவது உண்மை இருக்கா அப்படின்னு பார்த்தா உண்மை இருக்குது. ஆனால் எங்கே கால் வச்சு படுக்கக்கூடாதுன்னா, நம்ம தூங்கும்போது சூரியன் எந்த திசையில் இருக்கோ அந்த திசையில் கால் வச்சு படுக்காதீங்க. நீங்கள் காலையில் விழிக்கும்போது சூரியன் கிழக்கு திசையில் விதி உதிக்குது, அந்த திசையில் உங்கள் கால் இருக்கக்கூடாது. அது வந்து அவமரியாதை. ஒரு சூரியன் உதிக்கிற திசையில் உங்கள் கா உங்கள் காலை நீங்கள் நீட்டிக்கிட்டு படுக்கக்கூடாது. அப்போ கிழக்கு பக்கம் தலை வச்சு மேற்கு பக்கம் கால் நீட்டி படுங்க. அப்போ அது வந்து சூரியனுக்கு நம்ம, ஏன்னா சூரியன் தான் வந்து நமக்கு தேவையான ஆற்றல் எல்லாத்தையும் கொடுக்குது. உணவு, நாம் சாப்பிட்ற உணவு, நம்ம வாழ்க்கை எல்லாமே சூரியனிடமிருந்து கிடைக்கிற ஆற்றலால் தான் பெறப்படுகிறது. அப்படி இருக்கும்போது அப்போ இந்த சூரியனுக்கு நாம் வந்து மரியாதை கொடுக்கணும், சூரியனை அவமதிக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும், சூரியன் உதிக்கிற திசையில் நம்ம கால் வச்சு படுக்கக்கூடாது. இது வெளிப்படையாக தெரியுது, தெரிகிற ஒரு புரிஞ்சிக்கலாம், இதை சொல்கிறத நம்ம புரிஞ்சிக்கலாம். ஆனால் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, வடக்கு தெற்கு வச்சு வடக்க கால் வச்சு படுக்காத, தெற்க கால் வச்சு படுக்காத. ஏன்னு கேட்டால் சொல்ல தெரியாது. என்ன காரணம், அதுக்கு என்ன காரணம்னா சொல்ல தெரியாது. அந்த மாதிரி காரணமே சொல்ல தெரியாத, புரிந்து கொள்ள முடியாத நடைமுறைகளை பின்பற்றக்கூடாது. சொன்னால் புரிஞ்சிக்க முடியாது அப்படின்னா அப்படி ஒரு வெங்காயம் தேவையில்லை எங்களுக்கு. எங்களுக்கு புரியணும். புரிஞ்சிக்காத எந்த விஷயத்தையும் நீங்கள் எப்போவுமே பின்பற்றக்கூடாது வாழ்க்கையில். இதுதான் பகுத்தறிவுக்கான அடிப்படை, ஒரு பாதுகாப்பு இது. இல்லைன்னா ஏமாற்றுவாங்க பெரியவங்க. பெரியவங்க தான் குறிப்பாக இந்த விஷயத்தில் வந்து சின்னவங்களை பெரியவங்க சொன்னால் கேட்டுக்கணும். அது நீ புரிஞ்சுக்க, உனக்கு புரியுதோ இல்லையோ சொன்னால் கேட்டுக்கப்பா அப்படின்னு ஒரு நட ஒரு நம்பிக்கை. அப்படி தான் இந்த மூட நம்பிக்கைகள்லாம் கடத்தப்படுது. மூட ஏன் ஏன் எதுக்குன்னு அவங்ககிட்ட கேட்டுறக்கூடாது. ஏன்னா சொல்ல தெரிஞ்சால் தானே சொல்லுவாங்க. தெரியாத தெரியாத விஷயத்த சும்மா அவங்க சொன்னாங்க, எங்கள் தாத்தா சொன்னாங்கன்னு இவர் சொல்லுவார். இவர் சொ இவர் வந்து இவர் வந்து தான் பிள்ளைக்கு சொல்லிகிட்டு இருப்பார், அந்த பிள்ளை வந்து அவன் மகனுக்கு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் இல்லாமல் ஏன் எதுக்குன்னு எனக்கு புரியணும். புரியாத எந்த ஒரு விஷயத்தையும் நட புரியாமல் ஒரு விஷயத்தை பின்பற்றாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை புரியாமல் செய்யவே கூடாது. எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யக்கூடாது. இப்போ அப்படி பார்த்தா நீங்கள் கேள்வி கேட்டால் அதுக்கு உங்களுக்கு புரியுது, அதை ஏற்றுக்கொள்ளணும். இது நல்ல நேரம், இது கெட்ட நேரம், இது ராகு காலம், ராகு காலம்னா என்ன, நல்ல நேரம்னா என்ன, எப்படி இதை நல்ல நேரங்கிறீங்க, இதுக்கப்புறம் கெட்ட நேரன்றீங்க, எப்படி அதை கெட்ட நேரன்றீங்க, தெளிவாக எல்லாராலையும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும்.
வெ வெளிப்படை இப்போ நான் சொல்கிறேன், சூரியன் இதுக்கு இருக்கிற திசையை நோக்கி கால் நீட்டி படுக்காதீங்க. ஏன்னா நம்ம ஒரு அது அவமரியாதை, ஒரு அவ அப்படி நம்ம நினைக்கிறோம். காலும் நம்ம உடம்பு தானே, அப்படி அதுக்காக நம்ம வந்து ஒரு காலை தூக்கி ஒருத்தர் ம முகத்தில் வைக்க முடியுமா? ஏன்னா காலுங்கிறது எதுக்காக நம்ம வந்து அந்த பா பாதங்கிறது நம்ம தரையில் நடக்கிறோம், தரையில் நிறைய குப்பைகள் இருக்கும், அசிங்கங்கள் இருக்கும், அசுத்தம் இருக்கும். அப்போ அந்த காலை வந்து இப்போ கையை நம்ம ஒருத்தர் மேலே ஒருத்தர் க ஒருத்தரோட கையில் கை குலுக்கிறதுக்காக கொடுக்கலாம், காலை தூக்கி கொடுக்க முடியுமா? ஒருத்தர் வராரு அப்படின்னா கை குலுக்குறோம், க அவர் கை கொடுப்பாரு, நீங்களும் கை கொடுப்பீங்க. க உங்கள் காலை தூக்கி அவர் கையில் கொடுக்க முடியுமா? அல்லது காலை தூக்கி காட்ட முடியுமா? ஏன்னா கால் வந்து கொஞ்சம் அசுத்தமான தரையில் நடப்ப கால் நமக்கு ரொம்ப தேவை. இருந்த கால் தரையில் நடக்கிறோம், கொஞ்சம் அசுத்தம் படும் காலில். அதனால அந்த காலை வந்து நம்ம கொஞ்சம் தாழ்வாக தாழ்வான இடத்துல வைக்கிறோம். அதனால் அது தாழ்வு கிடையாது, அதில் அசுத்தம்லாம் படுங்கிறதுனால கையும் சுத்தமாக இருக்குங்கிறதுனால கை கையை வச்சு நம்ம வந்து கை குலுக்கிறது அந்த மாதிரி இப்போ நம்ம பண்ணுறோம். கை சுத்தமாக இருக்கும், கால் கொஞ்சம் அசுத்தமாக இருக்கும் தரையில் நடப்பதால். அதனால் இந்த மாதிரி அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி புரிந்து கொள்கிற ஒரு புரிந்து அதனால தான் காலை வந்து சூரியன் உதிக்கிற திசையில் நீட்டி படுக்காதீங்க. சூரியனை இப்போ சூரிய ப சூரிய வழிபாடுன்னு ஒன்று இருக்குது. சூரியனை கடவுளாக நினைக்கிறோம், அது நல்லது, அது மூட நம்பிக்கை கிடையாது. எது எது இல்லைன்னா நாம் இல்லையோ அதுதான் கடவுள், அது எல்லாமே கடவுள் நமக்கு. எது இல்லைன்னா நாம் உயிர் வாழ முடியாதோ அது எல்லாமே கடவுள் தான். இந்த சூரியன் இல்லைன்னா நாம் உயிர் வாழ முடியாது, கண்டிப்பாக அது கடவுள். அதுபோல் காற்று இல்லைன்னா நம்மளால் உயிர் வாழ முடியாது, கண்டிப்பாக அந்த காற்று நமக்கு கடவுள். தண்ணீர் இல்லாமல் உயிர் வாழ முடியாது, கண்டிப்பாக அந்த தண்ணீர் வந்து நமக்கு கடவுள். அம்மா அப்பா இல்லாமல் உயிர் வாழ முடியாது அப்படின்னா அந்த அம்மா அப்பா வந்து நமக்கு கடவுள் தான். அது மாதிரி இந்த மனிதர்கள் இல்லாமல், மனிதர்களுடைய உதவி இல்லாமல் நம்மளால் உயிர் வாழ முடியாது. அப்போ அந்த மனிதர்கள் உதவி செய்கிறவங்கெல்லாம் கடவுள் தான். நானும் கடவுள், நீங்களும் கடவுள், எல்லாருமே கடவுள். எது இல்லைன்னா அப்போ அந்த மாதிரி இது புரிஞ்சுக்கிற புரிந்து கொள்ள முடியுதில்ல, இதை சொன்னால் புரிஞ்சிக்க முடியுதில்ல. காற்று இல்லைன்னா நீ இல்லைப்பா, ஆமாம் உண்மைதான், ரெண்டு நிமிஷம் கூட என்னால் இருக்க முடியாது, இறந்து போயிடுவேன். அப்போ அந்த காற்று தான் கடவுள்னா ஓ புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இந்த சிவனோ அல்லாவோ இயேசுவோ இல்லைன்னா நம்மளால் உயிர் வாழ முடியும். ஏன்னா இப்போ இந்தியா இப்போ அல்லாவோ சிவனோ எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவுக்கு தெரியும்? ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் தெரியும். இப்போ அல்லாவோ இயேசுவோ வந்து ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தெரியும். இப்போ சிவன் வந்து ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தெரிஞ்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு அல்லது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வேணால் தெரிஞ்சிருப்பாங்க. அதோட வரலாறு எனக்கு தெரியல சரியா. அதுக்கு முன்னாடி சிவன்னா யாருன்னு தெரியாது. அப்போ யாருன்னே தெரியாமல் அவங்க உயிர் வாழ்ந்துருக்காங்க. ஆனால் எல்லா காலத்துலேயும் காற்று இல்லாமல் மனிதர்களால் வாழ்ந்திருக்கவே முடியாது. தண்ணீர் இல்லாமல், உணவு இல்லாமல், மனிதர்கள் இல்லாமல், சக மனிதர்கள் இல்லாமல் உயிர் வாழ்ந்திருக்க முடியாது. இது புரிஞ்சிக்க முடியுதுல்ல. ஆமாப்பா, அம்மா அப்பா இல்லாமலாம் ஒரு குழந்தையால் உயிரே வாழ முடியாது, நல்ல மாதிரி வாழ முடியாது. அது மாதிரி தண்ணீர் இல்லாமல், அப்போ அதுதான் கடவுள். இந்த மாதிரி புரிஞ்சுக்கணும்.
ஒருத்தர் விளக்கி சொன்னால் கூட எனக்கு தெளிவாக நல்லா யாராலையும் மறுக்க முடியாது. இந்த உலகத்தில் யாராலையும் மறுக்க முடியாது இதை. அப்போ இந்த மாதிரி தெளிவாக புரிஞ்சுக்கிற புரிஞ்சிக்காமல் எதையுமே ஏற்றுக்கக்கூடாது. இந்த அறிவுபூர்வமாக ரொம்ப எளிதாக எந்தெந்த கால எல்லா காலத்துக்கும் இது பொருந்தும். நான் நாம் இப்போ நான் சொல்கிற விளக்கம் எல்லா காலத்துக்குமே பொருந்தும். எல்லா காலத்துலேயும் இதை ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் நீ வந்து சிவன் தான் கடவுள் அப்படின்னா அதை நீ எப்படி புரிஞ்சுப்ப? அவர் கைலாய மலையில் இருக்கார் அப்படின்னா அது என்ன ஆதாரம்? அதில் என்ன ஆதாரம்? அவரை எதுக்கு நான் கடவுளாக இருக்கணும்? எனக்கு என்ன எப்படி அவர் நான் என்ன காத்துப்பார்? எனக்கு எனக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது அவர் எனக்கு எப்படி உதவி பண்ணுவார்? அப்போ கேள்வி கேட்டால் அதில் ஒன்றும் பதிலே கிடையாது. அதை நம்ம ஏற்றுக்க கூடாது. எல்லா காலத்துலேயுமே பதில் இல்லை, அதை புரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயத்தை நீங்கள் ஏற்றுக்க கூடாது. சரியான பதில் இல்லை, எல்லாராலையும் இது புரிந்து கொள்ள முடியாது, உனக்கு இதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சு, என்னால் இது எனக்கு தெரியாத விஷயத்தை நான் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. வெளிப்படையாக எல்லாருமே இதை ஒத்துக்கணும். ரொம்ப ஈஸியாக இருக்கணும். இப்போ கஷ்டப்பட்டு தான் நான் அதை புரிஞ்சுக்கணும், அதுக்குள்ளே போய் பார்த்து ஆராய்ச்சி பண்ணி அப்படி தான் நான் அதை ஏற்றுக்கணும் அப்படின்னா இல்லாமல் எளிதாக எனக்கு புரியணும். அதைத்தான் நம்ம வாழ்க்கையில் பின்பற்றணும். அந்த வகையில் நம்ம வந்து சூரியன் இருக்கிற திசையில் கால் நீட்டி படுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ வந்து காலையில் நம்ம வந்து நைட்டு எப்படி படுக்கணும் அப்படின்னா, நம்ம கால் வந்து கிழக்கு பக்கம் இருக்கக்கூடாது. ஏன்னா கிழக்க தான் அதிகாலையில் சூரியன் உதிக்க போகுது. அதனால் கிழக்க கிழக்கு பக்கம் நீட்டி படுக்கக்கூடாது. அதுபோல் வந்து நீங்கள் வந்து மத்தியானம் படுக்கிறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்கு படுக்கிற படுக்கிறீங்க, ஒரு மணி நேரம் தூங்கலாம். அந்த நேரத்தில் சூரியன் எங்கே இருக்கும்? கொஞ்சம் மேல் திசையில் இருக்கும். அப்போ நம்ம எங்கே வேணாலும் கால் நீட்டி படுக்கலாம். அதுவே நீங்கள் ஒரு நாலு மணி சாயந்தரம் நாலு மணிக்கு படுத்து தூங்க போகிறீங்க, ஒரு ஆறு மணி நேரம் ஆறு மணி வரைக்கும் தூங்கலாம், சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தூங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் உங்கள் காலை வந்து மேற்கு திசையில் நீட்டி படுக்கக்கூடாது, மேற்கு திசையை நோக்கி வச்சு படுக்கக்கூடாது. அப்போ உங்கள் காலை நீங்கள் கிழக்கு பக்கமாக வச்சு படுக்கணும், அல்லது வந்து தெற்கு பக்கமாக வச்சோ அல்லது வடக்கு பக்கமாக வச்சோ படுக்கலாம். இந்த மாதிரி சூரியனுக்கு வந்து நம்ம அவமரியாதை பண்ணக்கூடாது. நம்ம தூங்கும்போது எங்கே வச்சு படுக்கணும் அப்படிங்கிறது. அப்புறம் இன்னும் அதே நேரத்தில் சூரியன் இருக்கிற திசைக்கு எக்காரணம் கொண்டு நம்ம கால் நீட்டி வச்சு படுக்கக்கூடாது. அது சூரியனுக்கு நம்ம செய்கிற அவமரியாதை. ஏன்னா இந்த சூரியனெல்லாம் கடவுளாக வ வணங்கணும். சூரிய வழிபாடுன்னு ஒன்று இருக்குது. காலையில் நீங்கள் கடவுளாக வணங்க வேண்டிய தே கடவுள் கடவுள்னு எதெல்லாம் இல்லைன்னா நாம் இல்லையோ அதையெல்லாம் நம்ம கடவுளாக வணங்கணும். இப்போ அப்பா அம்மா இல்லைன்னா அப்பா அப்பா அம்மா இல்லாமல் நம்ம இல்லை அப்படின்னா அவங்க காலை தொட்டு வணங்கணும். பெரியவங்க பெரியவங்க உங்களுக்கு நீங்கள் மதிக்கக்கூடிய பெரியவங்க, உங்களுக்கு நல்வழி காட்டுகிற பெரியவர்கள், அவங்க காலை தொட்டு வணங்குகிற ஒரு வழக்கம் நமக்கு இருக்கணும். அதுபோல் சூரியன் இல்லாமல் நம்மளால் உயிர் வாழ முடியாது, யாருமே உயிர் வாழ முடியாது, உயிரினமே உயிர் வாழ முடியாது. அப்படின்னா தினமும் நம்ம சூரியனை வணங்குறோமா? வணங்குறது கிடையாது. அந்த அளவுக்கு நமக்கு வந்து சூரியன்லாம் நமக்கு பெருசாக தெரியல. ஆனால் வந்து இந்த மதம் இருக்குல்ல, இந்து மதம், கிறிஸ்தவ மதம், அல்லா, இயேசு, புத்தர், இதெல்லாம் பெருசாக தெரியுது. அதையெல்லாம் வணங்குறாங்க. முத்து மாரியம்மன், அந்த அந்த அம்மன், இந்த அம்மன் சொல்லிட்டு இந்த மாதிரி கடவுளை போய் வ இந்த மாதிரி சிலை கடவுள், பொம்மை கடவுளை போய் வணங்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு நாள் இவங்களுக்கு சூரியன்லாம் பெருசாக தெரியல. அப்பா அம்மாலாம் ஒரு கடவுளாகவே இவங்களுக்கு தெரியல. அப்பா அம்மா தெரியல, இந்த காற்று தண்ணீர்லாம் ஒரு கடவுளாகவே இவங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து ஒரு சாதாரண உண்மையை கூட புரிஞ்சிக்காத அளவுக்கு மூட நம்பிக்கையில் மூழ்கி போன மக்களாக இருக்கிறார்கள். என்ன என்னன்னு சொல்கிறது? அதனால் வந்து சூரியன் எந்த திசையில் இருக்கோ அந்த திசையில் கால் வச்சு படுக்கக்கூடாது. இதை மனசில் வச்சுக்கணும். சூரியனை கடவுளாக வணங்கு. முதல்ல சூரிய சூரியனை கடவுளாக வணங்குங்க. அப்போ தான் தெரியும் நான் சொல்கிற கருத்தை நீங்கள் உங்களால் ஏற்றுக்க முடியும். சூரியன் இருக்கிற திசையில் கால் வச்சு படுக்கக்கூடாது, அதை உணர்வீங்க நீங்கள். இந்த பக்கம் சூரியன் வருதுன்னா அந்த அந்த பக்கம் கால் நீட்டி, காலில் சூரியன் வந்து கிழக்கு பக்கம் உதிக்குது அப்படின்னா அந்த பக்கம் கால் நீட்டி படுக்கக்கூடாது. நீங்கள் தினமும் சூரியனை வணங்குனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தெரியும். அப்போ சூரிய வழிபாடு நம்ம தினமும் வணங்கணும். ஏதாவது கடவுள், அம்மா அப்பா கடவுள், நிறைய கடவுள்கள் இருக்காங்க. வெறும் சூரியன் மட்டும் கடவுள் கிடையாது. இந்த இயற்கை ஒரு கடவுள். மழை வந்தால் வணங்குங்க, எந்திரிச்சு கும்பிட்டுட்டு அப்புறமா போங்க. அந்த மாதிரி அப்போ அடிக்கடி நம்ம நிறைய கும்பிட வேண்டியிருக்கு. அம்மா அப்பா வந்தால் அவங்க கால் தொட்டு கும்பிடணும். பெரியவங்க யாராவது உங்களுக்கு நல்லா வழிகாட்டுகிற பெரியவர்கள் வந்தால் அவங்க கால் தொட்டு கும்பிடணும். அந்த அந்த மாதிரி அப்போ அடிக்கடி நம்ம கும்பிட வேண்டியிருக்கு. அடிக்கடி கும்பிடணுமா? ஆமாம், கண்டிப்பாக. நீங்கள் இதுவரை நான் யாரையுமே கும்பிடுறது இல்லைங்க, கடவுள் நம்பிக்கையே கிடையாது, நான் கும்பிட்ற வழக்கமே கிடையாது, இந்த மாதிரி கடவுள்னு நினச்சி கும்பிட்ற வழக்கமே எனக்கு கிடையாது அப்படின்னா அது ஒரு சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம். நம்ம செய்ய வேண்டிய ஒரு வேலையை செய்யாமல் யாருக்கு என்ன கேட்க போகிறா அப்படின்னு கே யாராவது கேட்டால் வேணால் செஞ்சுக்கலாம். அப்போ இந்த மாதிரி ஒரு சுய பொறுப்புணர்வு இல்லாமல், சுய விழிப்புணர்வு இல்லாமல் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். எதை எதை செய்வதாக இருந்தாலும் நமக்கு ஏதாவது ஒரு அச்சுறுத்தல் தேவைப்படுது. அவங்கள தான் நம்ம ஒரு வா ஒரு மேனேஜரை பார்த்து நம்ம வந்து வணக்கம் வைப்போம். ஆனால் ஒரு க சூரியனை பார்த்து நம்ம வணக்கம், ஏன்னா சூரியன் நம்மளை கேட்க போகிறதில்ல. ஆனால் ஒரு மேனேஜருக்கு வணக்கம் வைக்கலன்னா அவர் நம்மகிட்ட வந்து கேட்பார், என்ன இவர் நமக்கு வணக்கம் வைக்கல, நம்மளை மரியாதை பண்ணல, முதலாளி முதலாளிக்கு வணக்கம் வைக்கணும். ஆனால் சூரியன் நம்மளை கேட்க போகிறதில்ல, கோச்சிக்க போகிற அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் சூரியன் வந்து சூரியன் இல்லைன்னா தான் பூமியே இல்லை, இந்த பூமியில் இவ்வளோ உயிர்கள் வாழவே முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த சூரியனை நம்ம தினமும் வணங்கணும். கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதிரி சூரியனை வணங்காமல் விட்டுறாதீங்க. சூரியனை வணங்குங்க. பெரியவங்க அம்மா அப்பா அவங்க கால் தொட்டு வணங்கணும். அப்போ அவங்களுடைய ஆசீர்வாதம் தான் நமக்கு ஒரு ஆற்றலாக வாழ்க்கையில் முன்னேற்றமாக மாறும். சூரியனை வணங்குனீங்கன்னா சூரியனோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அது மாதிரி.